அஸ்ஸலாமு அலைக்கும் எல்லாருக்கும். இன்றைக்கி ஆறாவது நோன்பு. இன்றைக்கி தளபதி விஜய் அண்ணா கூட தான் இன்றைக்கி இஃப்தியாரை நம்ம திறந்தோங்க. இன்றைக்கி சஹாருக்கு மூணே முக்காக்கெலாம் எழுந்துட்டோம். எழுந்து ஒயிட் ரைஸ் செய்ய ஆரம்பிச்சிட்டோம். கூட ஆம்லேட் போட்டோங்க. இன்றைக்கி ஏன்னா நம்ம தயிர் தான் சாப்பிட்டோம். அப்புறம் டீயை குடிச்சிட்டு பனானா, அப்புறம் ரெண்டு பேரிச்சப்பழம், தண்ணியை குடிச்சிட்டு சஹாரா முடிச்சிட்டோம். அப்புறம் ஆறு பத்துக்கெலாம் இன்றைக்கி ஆன் பண்ணிட்டோம். ஓட்டிகிட்டே இருந்தோம் பத்து மணி வரைக்கும். அதுக்கப்புறம் பாப்பா வந்து பால்வாடியில் விட்டு மறுபடியும் ஓட்ட ஆரம்பிச்சிட்டோங்க. அப்புறம் பன்னெண்டரை மணிக்கு வந்து வீட்டுக்கு வந்து குளிச்சுட்டு ஜும்மா நமாஸ்க்கு கிளம்பிட்டோம். ஜும்மா நமாஸ் ஒன்னே கால் படிச்சுட்டு மறுபடியும் ஆர்டர் ஓட்ட ஆரம்பிச்சிட்டோம் மூணு மணி வரைக்கும். அப்புறம் வீட்டுக்கு வந்து வண்டியை சார்ஜர் போட்டு நாலு மணிக்கு ஒய்எம்சி கிரவுண்ட் ராயப்பேட்டைக்கு போயிட்டோங்க. ஏன்னா இன்றைக்கி வந்து விஜய் அண்ணா வந்து இஃப்தார் வந்து மூவாயிரம் பேரோட நோன்பு திறக்கிறாருன்ட்டு கேள்விப்பட்டேன். சரி நம்மளும் போவோம், அதில் ஒருத்தராக இருக்கலாம் அப்படின்ட்டு போனால் அங்கே உள்ள அலோவ் பண்ணல. என்னென்னு பார்த்தீங்கன்னா இன்விடேஷன் இருந்தால் தான் உள்ளே அலோவ் பண்ணுவேன்ட்டாங்க. நம்மகிட்ட இன்விடேஷன் இல்லை. அப்புறம் புதுக்கோட்டையிலேருந்து ஒரு டீம் வந்துருந்துச்சு. அவங்கக்கிட்ட ஒரு இன்விடேஷன் இருந்துச்சு எக்ஸ்ட்ரா. சரி நம்மக்கிட்ட கொடுத்தாங்க. நம்ம உள்ளே போயிட்டோம். உள்ளே போனால் அஞ்சு ஐம்பதுக்கெலாம் ஃபுல்லாகிடுச்சு. அதுக்கப்புறம் நிறைய பேர் வெளியூர் நின்றுந்தாங்க. அவங்களாம் வந்து மஸ்ஜித்தில் திறக்க சொல்லிட்டாங்க. அப்புறம் ஆறு பத்துக்கு விஜய் அண்ணா உள்ளே என்ட்ரு ஆனார். ஒரு பதினஞ்சு நிமிஷம் துவா கேட்டுட்டு அதுக்கப்புறம் நோன்பு திறந்தாங்க. நோன்பு திறக்கும்போது இஃப்தியாருக்கு என்ன இருந்துச்சுன்னா கஞ்சி, ரெண்டு சமோசா, ஒரு பேரிச்சப்பழம், ஒரு வாட்டர் பாட்டில், ஒரு மாசா. அது இல்லாமல் மட்டன் பிரியாணி வந்து போகும்போது தந்தாங்க. விஜய் அண்ணா வந்து நமாஸ் முடிஞ்சு ஒரு ரெண்டு நிமிஷம் பேசிவிட்டு அவர் கிளம்பிட்டார். ஃபுல் க்ரௌடு வந்து உள்ளே தான் இருந்துச்சு. ஒரே ஒரு டிசப்பாயின்ட்மெண்ட் என்னென்னா பிரியாணி வந்து இவங்க இஃப்தியார் நோன்பு திறக்கும் போதே தந்திருக்கலாம். ஆனால் ஏன் அதை வந்து லாஸ்ட்டாக போகும்போது தந்தாங்கன்னு தெரில. ஏன்னா யாருக்குமே ப்ராப்பராக கிடைக்கல. அது ஒரு ஒரே ஒரு டிசப்பாயின்ட்மெண்ட் தான். ஏன்னா அங்கங்கே சாப்பாடெலாம் கொட்டி கிடக்கு. ஏன்னா அவ்வளோ க்ரௌடு இருந்துச்சு உள்ளே. அதனால் அது மட்டும் எனக்கு டிசப்பாயின்ட்மெண்ட். மற்றபடி இன்றைக்கி இஃப்தியார் வந்து சூப்பராக திறந்தோங்க. பாய்.